பாருங்க, இதுதான் walnut மரம். இது எப்படி காய்ச்சிருக்குன்னு உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இதான் walnut. இது காயாக இருக்குது பாருங்கள். இது உடைச்சோம்னா உள்ள கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை உடைச்சோம்னா walnut இருக்கும். வாங்க பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய வெடி மாதிரி தூக்கி போட்டிங்கன்னா உடஞ்சிரும். வாங்க பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுக்காக ஸ்பெஷலான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். ஆனால் நான் இப்போது கல்லை வச்சு உடைக்கிறேன்.
Красивая,
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
красивая, огород.
பாருங்கள், மூளை மாதிரி இருக்குது.
Вкусный. Очень вкусно.
அது மூளைக்கு நல்லது. கொஞ்சம் கசக்குது. ஸோ walnut எக்ஸ்போர்ட்டில் எந்த நாடு நம்பர் 1 அது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.